திருந்தாதவர்கள் நமக்குள்ள எத்தனை பேர் கிடக்கு. ஜென்மத்துக்கும் தொழுது இல்லை, சஜதா ஒன்று செஞ்ச ஞாபகமே கிடையாது. ஜும்மாக்கு மட்டும் கடைசியா வந்து புக்கண்டு ஓடுறேன். அவர்கள் அல்லாஹ் ரசூல கேட்ட சரித்திரமே கிடையாது. பள்ளிக்கிலேருந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர் செஞ்ச சரித்திரமே இல்லை. எத்தனை பேர் உம்மா கிட்ட தொழுகை சுபஹ் இல்ல, பாப்பா கிட்ட சுபஹ் இல்ல, கொமர் பிள்ளைகிட்ட சுபஹ் இல்ல. சுபஹானல்லாஹ், அந்த வீட்டுக்குள்ள எப்படி மலக்கள் வாரும்? மலக்குகள் வருவாங்களா? பாப்பா குடிக்கிற ஏரியால மலக்கு இருக்கவே மாட்டாங்க. அவர்களை வெங்காயம் திண்டா பள்ளிக்குள்ள ஒருவர் அந்த ஏரியால மலக்கு மரம் எல்லாம் ஓடுவாங்களா வெங்காயம் திண்ட நாத்தத்துக்கு. இப்ப என்ன குடிச்ச சாராயம், இந்த படி சாராயம், இந்த காரறிவு சாராயம் எல்லாம் சும்மா அப்படி நாத்தம். சகோதரர்களே, இந்த ஏரியாவில இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க இல்லாட்டி யாரு வருவா? நம்மளோட காக்கா வருவா, சைத்தான் காக்கா. அவர் சண்டை பிரச்சனை, அவருக்கு அதான் ஹாப்பி. சண்டை பிடிக்கணும், பாவம் செய்யணும், சகோதரர்களே, பொண்டாட்டிக்கு ஏசணும், அம்மாக்கு ஏசணும், இதுல அவருக்கு ஒரு ஹாப்பி. அது இல்லாட்டி அவன் செத்துருவான், பிரஷர் கூடிரும். அப்ப அவன் ஆக்களை கணக்கா எல்லாத்தையும் அப்படியே செஞ்சு போவான். நம்மளோட கொஞ்சம் பேர் மடேனாகிறான், அந்த சைத்தானுக்கு கட்டுப்படுறாங்க. அவர்களை எவ்வளவுதான் பயம் பண்ணாலும் திருந்துறாங்க இல்ல. இனி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் கூட்டிட்டு வரோம், வாங்கப்பா குருத்தோஷ் பள்ளிக்கு ஜும்மாக்கு ரொம்ப கஷ்டமாய்க்குன்னு சொல்லித்தான் பயம் பண்ண வேண்டியது. ஏண்டா மக்கள் இன்னும் உணர்றாங்க இல்ல, கவலையோட பேசுற. இன்னும் வட்டி போகல நம்மளோட ஊர்ல, இன்னும் நம்ம ஊர்ல பாவங்கள் குறையல, இன்னும் இந்த குடி குறையல. நான் அண்டும் கூட முந்தநாத்தும் கூட சாஞ்ச மரத்தில் ரெண்டு பொடியமாறு இங்க விற்கிறாங்களாம் என்று வாங்க வந்தாங்க. புடிச்சு அடிச்சு பார்த்தா நம்மளோட ஊர் தான் சப்ளை பண்றாங்க. எவ்வளவு பெரிய பாவம்! அவருக்கு தெரியும் தானே, நான் ஒரு முஸ்லீம், நான் இது விற்க கூடா, இந்த காசு ஹராம், இந்த வித்த லாபம் பிள்ளைகளுக்கு கொடுத்த சாபம், அழிஞ்சு போய்த்துருவோம், நரகம் போவோம், தெரியாமையா செய்யறாரு. ஆனா சைத்தான் விட மாட்டான், திருந்த விட மாட்டான். ஆக சகோதரர்களே, திருந்துற கொஞ்சம் பேர் இருப்பீங்க, மாறணும் சகோதரர்களே. நமது ஊரெல்லாம் எத்தனை மௌத்து தொழாதவர்கள் எத்தனை பேர் அடக்கி போட்டோமே, இவங்களை எவ்வளவு கவலை சகோதரர்களே. தொழாம அந்த கபூர்ல மண்ணை போட்டு மௌலவி பயான் பண்றாரு, எவ்வளவு பெரிய கை செய்த சகோதரர்களே. நம்மட பாப்பா பள்ளிக்கு வராம மூத்தானா இதுல நஷ்டம் யாரு சகோதரர்களே? நாம தொலாட்டி நம்மளோட உம்மாட நிலைமை, பொம்பளோட நிலைமை, கொமர் பிள்ளையோட நிலைமை. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் காதலும் லவ்வும் அதுவும் வாட்ஸ்அப்ல திண்டிங்களா பேண்டிங்களா படுத்தீங்களா மெசேஜும் டியூஷன் என்று வாட்ஸ்அப் போனை வாங்கி கொடுத்தோம். கத்தார்ல அங்க இருந்து உழைச்சி போனை வாங்கி கொடுத்தோம். உம்மா ஒரு போன், பாப்பா ஒரு போன், எல்லாரும் ஹராம், எல்லாரும் பாவம். கணவனுக்கு துரோகம் செய்யற பெண்கள் கூடி விட்டாங்க, பிள்ளைகள் உமாக்கு துரோகம் செய்யறாங்க.
சகோதரர்களே, கபூர் ஒன்று இருக்கு, மஹ்ஷர் ஒன்று இருக்கு. திருந்துறவங்க திருந்தணும் சகோதரர்களே. நானும் தான் நீங்களும் தான் எல்லாரும் சேர்ந்து திருந்தி ஒரு நல்ல சூழலை உண்டாக்கணும். நமது ஊர்ல, நம்மளோட பகுதியில உண்டாக்கணும். சகோதரர்களே, மீன் தொழிற்சேரம் நல்ல தொழில், ஹலாலான தொழில், அல்லாஹ்க்கு பிடிச்ச தொழில், அதை ஹலாலா செய்யணும். சகோதரர்களே, இதே மாதிரி ஒவ்வொரு தொழிலும் பரக்கத்தாக இருக்கு, ஹலாலா செய்யறாங்க. அதோட ஹராத்தை கலந்து செய்யறதெல்லாம் முசீபத். ஆக அல்லாஹ் நல்லடிய, நீங்க எல்லாரும் நல்ல மக்கள். அல்லாஹ் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழிச்ச மாதிரி இன்றைக்கு ஒவ்வொரு கூட்டமா ஒவ்வொரு குடும்பமா அழிச்சு கொண்டுதான் வாரா. திருந்துறாங்க இல்ல, ஏன் அழிக்கப்படுறோம், ஏன் சோதிக்கப்படுறோம்னு விளங்குறாங்க இல்ல. படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிப்பானா.